அன்பார்ந்த Semmozhi Nambi Tv நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு இருக்கின்ற சூழ்நிலையை பார்த்தால் வெளிநாட்டிலிருந்து ஒரு எக்ஸ்பர்ட் வந்தார் இந்தியாவுக்கு. காரணம் என்னவென்று சொன்னால், இந்தியா மிகப்பெரிய ஜனநாயக கட்சியாச்சே, இந்த நாட்டிலே எத்தனை கட்சிகள் இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்பது ஆய்வு செய்வதற்காக வெளிநாட்டிலிருந்து ஒரு எக்ஸ்பர்ட் வருகிறார். அந்த எக்ஸ்பர்ட் வந்து கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரை, குஜராத்திலிருந்து அசாம் பார்டர் வரை சென்று அவர் ஆய்வு செய்கிறார். ஆய்வு செய்கின்ற பொழுது ஒவ்வொரு மாநிலமாக பார்க்கின்ற பொழுது கட்சிகள் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாநிலத்திலும் வேறு வேறு விதமாக அங்கே இருக்கிறார்கள். ஒரு மாநிலத்திலே பத்து கட்சி இருக்கிறது என்று சொன்னால், ஒரு மாநிலத்திலே பதினஞ்சு கட்சி, இன்னொரு மாநிலத்திலே ஏழு கட்சி, இப்படிதான் இருக்கிறதே தவிர, ஆனால் தமிழ்நாட்டை பார்த்தவுடன் அந்த ஆய்வாளர் அசந்து போய்விட்டார். காரணம் என்னவென்றால், தமிழ்நாட்டில் இருப்பதை போல கட்சிகள் உலகத்திலே எங்கும் கிடையாது, எந்த மாநிலத்திலும் கிடையாது, ஏன் நாட்டில் கூட கிடையாது. இங்கே ஏறத்தாழ தொண்ணூறு கட்சிகள் இருக்கிறது தமிழ்நாட்டிலே. ரிஜிஸ்டர் பண்ண கட்சி, ரிஜிஸ்டர் இல்லாத கட்சி, இப்படி நம்ம கட்சிகளை கூட்டி கழித்து பார்த்தால் தொண்ணூறு கட்சிகள் இருக்கிறது தமிழ்நாட்டில். அந்த தொண்ணூறு கட்சிகளில் ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு ஆசைகள் இருக்கிறது. ஏதோ பார்லிமெண்ட் தேர்தலிலே நாம் எம்பி ஆகிவிட வேண்டும், இதை பயன்படுத்தி வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே நாம் முதல்வராகிவிட வேண்டும் என்ற கனவுலகத்திலே சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள் தமிழ்நாட்டிலே இருக்கின்ற கட்சிகள், அந்த கட்சியின் தலைவர்கள். இது எப்படி இருக்குது என்று சொன்னால், ஊமையன் கனவு கண்ட கதையா?
கையில் முடவன் கொம்புத்தேனுக்கு ஆசைப்பட்டானா. மக்கள் செல்வாக்கு என்பதை முதலிலே நீங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். மக்கள் உங்களை நேசிக்க வேண்டும். மக்கள் உங்களை ஏற்றுக்கொண்டால்தான் முதல்வராக வர முடியும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி. மக்களுக்கு தொண்டு செய்ய வேண்டும், சேவை செய்ய வேண்டும், அவருடைய வாழ்வாதார வாழ்வாதாரத்திற்கு குரல் கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு பிரச்சனையான காலத்திலே தோளோடு தோள் நின்று உதவிகள் செய்ய வேண்டும். இதையெல்லாம் மறந்துவிட்டு இப்போ வந்து விட்டது அந்த யூடியூப்பு, மற்ற மற்ற பேப்பரில் கவர் கொடுத்தா நியூஸை கவர் பண்ணுவான்னு கலைஞர் சொல்லுவார். அது மாதிரி சும்மா பேப்பரில் அறிக்கை விட்டுட்டு முதலமைச்சர் ஆகணும்னு சிலர் கனவு கண்டுகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு உதாரணமாக சொல்ல போனால் நம்முடைய சரத்குமார் இருக்காரு, அவர் பெரிய நடிகர். அவர் எப்படி அரசியலுக்கு வந்தார், அவருக்கு எம்பி பதவி கொடுத்தது யாரு, இதையெல்லாம் மறந்துட்டாரு. அவரு எந்தெந்த கட்சிக்கோ போனார், கூட்டணி கூட்டணி கூட்டணின்னு. ஆனால் இன்னைக்கு எந்த கட்சியிலையும் அவர் சேர்க்கிற மாதிரி இல்லை. கடைசியில் பிஜேபி கூட போகிறதுக்காக அவர் ஐடியா பண்ணிக்கிட்டு, நான் எப்படி என் மனைவி சொல்லிவிட்டார், நான் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே முதலமைச்சர் என்று, என் மாமியார் சொல்லிவிட்டார் நீங்கள் தான் முதலமைச்சர் என்று. ஏ, இவர் தமாஷா இல்லைங்க இது. இவருக்கு மாமியார் சொல்லிட்டாங்களாம், மனைவி சொல்லிட்டாங்களாம் முதலமைச்சர் என்று. இது என்ன அப்படி சொல்லிட்டு சீட்டு கேட்கறதுக்காக. சரத்து, உங்களை எல்லாம் தமிழ்நாடு ஏற்கனவே பார்த்து விட்டது சரத்து. இன்னும் ஒருவர் இருக்கிறார், அவர் பெயர் சீமான். அவர் ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி பேசுவார், ஒரு நாளைக்கு ஒரு மாதிரி பேசுவார். அவருக்கு பிரச்சனை நெருங்கிவிட்டால் உடனே ஆளுங்கட்சியை சப்போர்ட் பண்ணி பேசுவார். பிரச்சனை இல்லை என்று சொன்னால் வாயில் வந்ததையெல்லாம் பேசுவார். அவருக்கென்று ஒரு கொள்கையோ கோட்பாடோ கிடையாது. சிரிப்பார். இதை பார்த்தா அழுகுற குழந்தை நிறுத்திடுங்க அழுகுறத பார்த்தா ஒரு மென்டல் மாதிரி இருக்குது அவர் சிரிக்கிற சிரிப்பு. திடீர்னு சிரிப்பார், திடீர்னு கத்துவார், திடீர்னு ஓடுவார். அது மாதிரி அரசியல் பண்ணிட்டு இருக்கிறார் சீமான். அவர் அப்படி அவரும் என்ன பெரிய கட்சிக்கார் மாதிரி இந்த தமிழ்நாட்டுக்கு வந்து பெரிய முதலமைச்சராக வந்துடணும்னு ஒரு கனவுல இருக்காரு. அதே போல இன்றைக்கு இன்னொருத்தர் இருக்காருங்க, தினகரன் ஒருத்தர். அவர் வேற ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு நான் தான் வருங்கால முதல்வர், அவர் ஒரு பக்கம், இன்னொருத்தர் ஓபிஎஸ் அவர் ஒரு பக்கம், இன்னொன்று சசிகலா அந்த அம்மா ஒரு பக்கம், பத்தாவது எடப்பாடி. எடப்பாடி குரலையே காணோம், பாவம் அதிமுக மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறப்போ இப்போ புதுசாக ஒரு பொதுச் செயலாளர் கிளம்பி இருக்கிறாங்க. அவங்க தான் நம்முடைய விஜயகாந்த் அவருடைய மனைவியார் பிரேமலதா அவர்கள். அவரு நான் பொதுச் செயலாளராகி விட்டேன், என்னை எங்களுடைய கேப்டன் பொதுச் செயலாளராக அறிவித்து விட்டார். எங்க அறிவித்தார் நமக்கு தெரியாது, அவங்க கட்சியில் முடிவு பண்ணிடுறாங்க. சரி இருக்கட்டும், நீங்கள் அரசியல் பண்ணுங்க, மக்கள் தொண்டு செய்யுங்க, பத்து பேருக்கு ஏதாவது ரொட்டியை கொடுத்துட்டு நானும் தொண்டு செய்யறேன்னு சொல்லாதீங்க. மக்கள் சாதாரணமான இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கின்ற மக்கள் தெளிவானவர்கள். எங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை கிடையாது. இன்னைக்கு ஒரு தமிழ்நாட்டில் சொல்லுவாங்க, செத்த நாய் மேலே எத்தனை லாரி ஏறினா என்ன, செத்து போன லாரி அது மேலே எத்தனை லாரி ஏறினா என்ன, சீனில் அவுட்டான கட்சிக்கு யார் பொதுச் செயலாளராக இருந்தார்னா இன்றைக்கு மக்கள் மத்தியிலே இது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. அந்த நாலு மனுஷனையே நாசமாக்கினவனுக்கு நாடாளும் ஆசை வேறா? இது நான் சொல்லலைங்க, சொல்லுவது மக்கள். அந்த நல்ல மனுஷனை நாசமாக்கியவனுக்கு வேற நாடாளும் ஆசை ஒரு கேடா, சொல்லுவது மக்கள். ஆகவே இன்றைக்கு ஒவ்வொருக்கும் ஒரு ஒருவருக்கும் ஒரு ஒரு ஆசைகள். இந்த ஆசைகள் எல்லாம் நடக்குமா? இது பக்காத பத்தாத இன்னொருத்தர் அண்ணாமலை, அவருடைய திருவண்ணாமலை மாதிரி அவரு அவர் என்னைக்கு அரசியலுக்கு வந்தார், என்ன தெரியும் தமிழ்நாட்டை பற்றி? இன்னைக்கு அங்கங்கே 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 வர வரவுகள் வசூல் வந்துட்டு இருக்குது. அவர் மத்திய அரசு பிஜேபி ஆட்சி இருப்பதினால் அவருக்கு பல வகையிலும் அவர் அரசியலுக்கு உதவிகள் கிடைக்கிறது. ஆர் கே சுரேஷ்னு ஒருத்தர், அவர் பண்ண உதவிகள் இன்னைக்கு வெளிச்சமாகிட்டு இருக்குது. எப்படி எப்படிலாம் ஆருத்ரா நிறுவனத்தில் கொள்ளடிச்சாங்க, எப்படிலாம் கமிஷன் வாங்கினாங்க, அதை யார் யார் மூலயமா வாங்கினாங்க, அது யார் யாருக்கு போனது, அதில் அண்ணாமலைக்கு என்ன போச்சு என்பதெல்லாம் ஆர் கே சுரேஷ் அவர்களுக்கு தெரியும். வந்து கொண்டிருக்கிறது வெளிச்சத்துக்கு. ஆக அண்ணாமலை அவர்கள் இப்பயே எப்படின்னா, அவர்லாம் ஆட்சிக்கு வந்தால் என்னங்க அவருக்கு பிஜேபி தமிழ்நாட்டில்? அவர் சொல்றாரு, திடீர்னு ஒரு அல்வா விடுறா தூக்கி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிஜேபி ஆட்சிக்கு தமிழ்நாட்டில் வந்து விட்டால் கள்ளுக்கடைகளை திறப்போம். ஏ இந்த பாட்சாலாம் ஏற்கனவே பார்த்துட்டான் புண்ணு. கள்ளுக்கடை திறப்பன்னா உடனே உனக்கு ஓட்டு போட்டுருவாங்களா? எங்களுக்கு தெரியாது எவ்வளோ நீ அப்புறமா வந்து ஒயின் ஷாப்பை மூடு, கடையை மூடுன்ற, போராட்டம் பண்ணுன்ற, அப்புறம் கல்லு கடையை திற. ஏ இதெல்லாம் வந்து மாய்மாலமான அரசியல் எங்களுக்கு தெரியும். முதல்ல நீ மூடணும்னா முதல்ல போயிட்டு உத்தரப்பிரதேசத்தில் மூடு, டெல்லியில் மூடு, மத்திய பிரதேசத்தில் மூடு. இங்கெல்லாம் மூடாமல் இங்கே வந்து மூடுனா எப்படி நியாயம்? ஆக எப்படி எடுத்துக்கொண்டு போனாலும் மக்களுக்காக தொண்டு செய்வது நீங்கள் கிடையாது. இதை யாராவது போய் நான் கேட்குறேன், நம்ம வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரெண்டு துண்டு ரொட்டியாவது கொடுத்தீங்களாயா? சும்மா எங்கேயாவது எடுத்து போய் கொடுத்துட்டு உடனே ஒரு போட்டோ டக்கு டக்கு டக்குன்னு எடுத்துக்கின்னு பத்திரிகையில் போடுறது, அந்த யூடியூப்பில் போடுறது, சும்மா ஒரு இடத்துல கொடுத்துட்டு அது என்ன ஆகுது? அது வந்து நவீன விஞ்ஞான அடிப்படையில் எல்லாருடைய செல்போனும் போகுது, அவங்க எல்லாம் பார்க்குறாங்க. ஒரு இடத்துல கொடுத்துட்டு ஒரு பத்து ரொட்டியை கொடுத்துட்டு எடுத்து போட்டு நான் உலகத்துக்கே கொடுத்த மாதிரி சீன் போடுறீங்களே, இதெல்லாம் அங்கங்கே இருக்கிற மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே மக்களுக்காக தொண்டு செய்பவர் ஒருவரே ஒருவர் தான், ஒரே ஒரு கட்சி தான். அந்த கட்சி உண்மையிலே சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகம். இந்த ஆட்சி எந்த அளவுக்கு மக்களுக்காக பாடுபடுகிறது என்பதை இந்த வெள்ளக்காட்டில் கண்கூடாக கண்டோம். மழை தண்ணீரை இறங்கி வேட்டியை மடித்து கொண்டு கொண்டு பேண்டை மாட்டிக்கொண்டு, ஒரு இடத்தில் பேண்டை மாட்டிக்கொண்டு செல்கிறார், ஒரு இடத்துல வேட்டியை மடித்துக் கொண்டு செல்கிறார், அங்கங்கே சென்று பார்க்கிறார். ஒரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் உண்மையிலே சொல்றேங்க, தூக்கம் வருது வருதோ வரலையோ தெரியல, தூங்குறாரோ இல்லையோ அது தெரியல, ஆனா அவர் மட்டும் ஈடுபட்டது இல்லாம ஆங்காங்க இருக்கிற அவருடைய கட்சிக்காரர்களையும் ஈடுபட வச்சு, பொறுப்புல இருக்கிறவங்களையும் ஈடுபட வச்சு, மக்களுக்கு தேவையான சேவைகளை வீடு வீடா வீடு வீடா வீடு வீடா தொகுதி தொகுதியா தொகுதி தொகுதியா வட்டம் வட்டமா கொடுத்து மக்கள் இன்றைக்கு விரும்புகின்ற அளவுக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார். அவரை உங்களால் எதையும் செய்ய முடியாது. இன்றைக்கு மக்கள் பொதுவில் ஒரு மாநிலத்தில் ஆளுங்கட்சி இருக்கும், எதிர்கட்சி இருக்கும். எதிர்கட்சி என்னைக்கும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. என்னதான் ஆளுங்கட்சி நல்லதை செய்தாலும் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க, அதை பற்றி கவலை இல்லை. ஆனால் இன்றைக்கு மக்கள் என்ன சொல்லுகிறார்கள்? இந்த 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 வெள்ளக்காட்டிலே சட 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 தண்ணி இறங்கிடுச்சுங்க. சென்னையில் தண்ணி இறங்கிட்டு உடனே பராமரிப்பு பணி, சுகாதார பணி, குப்பைகளெல்லாம் வாரிட்டாங்க, சாலைகள்லாம் சரி பண்ணிட்டாங்க, அங்கங்க மருந்து அடித்தாங்க, அங்கங்க சுகாதார பணிகள் மேற்கொள்ளவே கொசுகளிலிருந்து பாதுகாக்கப்பட்டிருக்கிறோம். இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில அருமையாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்கள் வந்து சூனியம் வச்சுக்க தயாராக இல்லை. உங்களெல்லாம் வந்து நீங்களாம் பதவிக்கு அலைகிறவங்க, நீங்களாம் மக்களுக்கு தொண்டு செய்ய அலையில, பதவிக்காக அலைபவர்களை தெரியும் மக்களுக்கு. நூறாண்டு காலமாக திராவிட மண்ணில் இந்த தமிழ்நாட்டிலே தமிழ் மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற இயக்கம் எதுன்னு தெரியும். இந்த தமிழ் மக்களுடைய முன்னேற்றத்திற்காக பாடுபட்ட இயக்கம் எதுன்னு தெரியும். ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட தமிழர்களுடைய குரலுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடிய கட்சி எது, தமிழுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்கு பாடுபடுகின்ற கட்சி எது என்பதை தமிழ் மக்கள் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் என்ன நீங்கள் செய்கின்ற பசப்பு வேலையெல்லாம் பாஸ் ஆகாது. நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலிலே திமுக கூட்டணி தான் வெல்லப் போகிறது என்பதை மனதில் வைத்துக்கொண்டு எப்படியாவது பேசி திமுக கூட சேர்ந்துருங்க. அப்பதான் உங்களுக்கெல்லாம் அரசியலில் ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் அரசியலில் ஒன்றுமே இல்லாத போடுவீங்க என்பதை சொல்லி வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.